எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசுவாவின் புத்தகத்தில் எரிகோவின் மதில்கள் விழுந்ததை பற்றி நாம் வாசிக்கலாம். அந்த மதில்கள் விழுந்தது ஆயுதங்களை ஏந்தி கொண்டு நடந்த மனிதர் நிமித்தமாகவோ அல்லது எக்காளங்களை ஊதி பெட்டியை சுமந்து சென்றவர்களாலோ அல்ல. அதற்கான காரணம் தேவன் மேல் அவர்கள் வைத்த விசுவாசம். விசுவாசம் இருந்திராவிட்டால் அவர்கள் மதில்களை சுற்றி வந்திருக்க மாட்டார்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் இவை எல்லாவற்றையும் செய்தபோது தேவன் அவர்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டார். ஆம், எரிகோவின் மதில்களை ஜெயிக்க கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஆயுதம் விசுவாசம். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் சரி, தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்து வெற்றியுள்ள வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமானால் நமக்கு உறுதியான விசுவாசம் வேண்டும். விசுவாசிக்கிறவர்களில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.